சென்னை கொளத்தூரில் முத்துக்குமார் அவர்களின் 16ஆம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றும் வகையில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் த.ரவி தலைமையில் கொளத்தூரில் உள்ள அவரது நினைவிடத்தில் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில ஆலோசகர் அ.இல.சிந்தா, சென்னை மண்டல தலைவர் செ.அருணாசலமூர்த்தி, மாநில செய்தி தொடர்பாளர் MP.ரமேஷ், மாநில இணை செயலாளர் சுவை டி.ராஜா, மாவட்ட தலைவர்கள் A.ஜெயராமன், வே.செல்வநாயகம், பழம்பொருள் பொன்.கற்குவேல் ராஜன், மாவட்ட பொருளாளர் கே.சுயம்லிங்கம், ரியல்எஸ்டேட் சங்க தலைவர் M.லாரன்ஸ், செயலாளர் M.முருகன், பொருளாளர் K.சிவக்குமார், தின்பண்ட விற்பனையாளர் சங்க பொதுசெயலாளர் T.ராஜேஷ், சூரப்பட்டு வியாபாரிகள் சங்க தலைவர் பி.கோபால், வில்லிவாக்கம் வடக்கு ரேட்ஹில்ஸ் ரோடு வியாபாரிகள் சங்க தலைவர் எம்.ஏ.ஹாஜா முகையதீன், அம்பத்தூர் தொகுதி செயலாளர் M.P.ரவிக்குமார், விநாயகபுரம் தொகுதி D.C.கிட்டு உள்ளிட்ட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
ஐயா தோழர் வணிக காவலர் தோழர் வெள்ளையன் அவர் கடந்த நடத்தி சென்றவர்கள், நமக்கான பாதையை வகுத்து தந்தவர்கள் ஒவ்வொருவராக நம்மிலிருந்து மறைந்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் நாம் தளர்ந்து விடவில்லை. இன்றும் நம்மை அதே வழியில் வழிநடத்தி செல்ல.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி முத்துக்குமாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழம் காக்க உயிர் நீத்த,
ஈழம் காக்க உயிர் நீத்த தியாகி முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி முத்துக்குமாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
முத்துக்குமாரின் தியாகத்தை,
முத்துக்குமார் தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மலரட்டும், மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும், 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 தமிழ் ஈழம் மலரட்டும், முத்துக்குமார் கனவு கண்ட,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மலரட்டும், மலரட்டும். தமிழ் ஈழம் மலரட்டும், மலரட்டும், மலரட்டும். தமிழ் ஈழம் மலரட்டும். முத்துக்குமார் கனவு கண்ட தமிழ் ஈழம் மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும், முத்துக்குமார் கனவு கண்ட தமிழ் ஈழம் மலரட்டும்,
முத்துக்குமார் கனவு கண்ட தமிழ் ஈழம் மலரட்டும்.
அண்ணாச்சி போடுங்க பாருங்க.
இப்படி பாருங்கண்ணா, மேக பாருங்கண்ணா.
ஆ சரி சார்.
கொஞ்சம் போயிட்டு வந்துருக்குங்களா?
அங்கே சரி பாருங்க.
குமரா
ஓ மாச்சி.
இதோ குமரா வந்துட்டா வந்துட்டாவல.
ஓகே ஓகே ஓகேவா?
அதானா அவர் முன்னாடி போயிட்டார், நம்ம என்ன பண்ண?
ஓகேவா ஓகேவா போ. காலைல பழி போடாதயா.
அவர் கத்துறாரு பின்னாடி இருந்து.
கரெக்டு தான். சரி போயிட்டா முடிஞ்சு போய் முடிஞ்சு போச்சு கதை. தோட தோட இங்க பாருங்க.
அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கொளத்தூர் வியாபாரி சங்கத்தினுடைய கட்டிடத்தை அருகில் கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்பு ஈழத்துக்காக போராடி தன் உயிரை மாய்த்த முத்துக்குமாருக்கு இன்று தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வந்து வீர வணக்கம் செலுத்தினோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் முத்துக்குமாருக்கு வணிகர் சங்கம் சார்பாக வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழக முதல்வருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது தமிழக முதல்வருடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி என்பதால் இந்த சாலைக்கு அருமை சகோதரர் முத்துக்குமார் பெயர் சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கம் பேரமைப்பின் சார்பாக தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம். தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் முத்துக்குமாருக்கு ஒரு சிலை அமைக்குமாறு வணிகர் சங்கம் சார்பில் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம்.